அடுத்த பாடல். நீண்ட நாட்களாக பாசக்கயிற்றால் உடலை பற்றி கொண்டிருக்கிறாய். நானே பிரக்ஞை எனும் அறிவை கொண்டு அதை வெட்டி எறிந்து மகிழ்ச்சி கொள். பிணைப்புங்கிறது இரண்டு விதங்களில் இருக்கலாம். ஒன்று வந்து வெளி உலகில், இன்னொன்று அக உலகில். நாம் உடலோடு எப்படி பிணைந்திருக்கோம் யோசிச்சு பாருங்க. நாமங்கிறது என்ன முதல்ல? இது ஒரு முக்கியமான கேள்வி. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கவனிங்க. நீங்க நான் சொல்லும்போது எங்க அதை உணர்றீங்க? உங்க உடலை முழுதா உணர்றீங்களா? உடலோட ஒரு பகுதியாக உணர்றீங்களா? உங்க தலையில உணர்றீங்களா? இதய பகுதியில உணர்றீங்களா? வயிற்று புறத்துல உணர்றீங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த உடல் நாம் அல்ல. ஏன்னா உடல் மாறிக்கிட்டே இருக்கு. ஐந்து வயதில் இருந்த உடல் இப்போ இல்லை. நம்முடைய மனமும் மாறிக்கிட்டே இருக்கு. நம்முடைய ஆசைகள், விருப்பங்கள், எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. வயசாக வயசாக நம்முடைய அனுபவமும் அறிவும் கூட கூட எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ நான்கிறது என்ன? இப்போ ஏதோ ஒன்று மாறாம இருக்கு இல்லையா? ஐந்து வயதில் நடந்த சம்பவங்கள் இன்னும் நம்மளுக்கு நினைவு இருக்கு. இன்னும் அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வயசு வரைக்கும் கூட போகலாம். அதுக்கு முன்னாடி கூட சில பேருக்கு நினைவு இருக்கலாம். அது முக்கியம் கிடையாது இங்கே. ஆனால் ஏதோ ஒரு கண்டினியூட்டி, ஒரு தொடர்ச்சி இருக்கு. அந்த அந்த நான்கிறது எங்கே இருக்கு? இந்த உடல்ல இருக்குன்னா உடல்ல எந்த பகுதியில்? கையிலையா, கால்லையா, தலையிலையா, மூளையிலையா? ஏன்னா சில சமயம் கோமால போயிடுறாங்க. அப்போது அவங்க உயிரோடு இருக்காங்க, நினைவு கிடையாது. அப்போது என்ன அர்த்தம்? கோமாட்டிருந்து வெளியில் வந்தாங்கன்னா டக்குன்னு எல்லாமே நினைவுக்கு வருது. அதே சமயம் எதெல்லாம் நினைவுக்கு வரும்னு சொல்ல முடியாது. அப்போது அதெல்லாம் எங்கே இருக்குது? நம்ம நினைவு இருந்தாலும் ஏதோ ஒன்று அந்த நினைவு அதோடு தொடர்பு கொள்ள வேண்டியது இருக்குது இல்லையா? அதாவது பல்பு இருக்குது, சுவிட்ச் இருக்குது. சுவிட்சை போட்டோம்னா பல்பு எரியுது. அந்த கனெக்ஷன் வேண்டியது இருக்குது.
அப்போ என்ன நடக்குது? இதை நாம் கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ இந்த பிணைப்பை நாம் எப்படி கொள்கிறோம்? இப்போ அது இதை புரிந்து கொள்வது கஷ்டமாக இருக்கலாம். பட் அதை கவனிங்க. அந்த நான் எதுலோட பிணைந்திருக்கு. இப்போ இந்த பாடலை எடுத்துக்கிட்டோம்னா உடலை பற்றி கொள்வதை பற்றி சொல்கிறாங்க. அப்போ உடலை நாம் எப்படி பற்றி கொள்கிறோம்? உள்ளுக்குள்ளே இருந்து பற்றி கொள்கிறோம் இல்லையா? அதுதான் கவனிக்கணும். அதனால தான் நமக்கு உள்ள கவனிக்கணும்னு சொல்வது. ஏன்னா நம்ம உள்ள நம்ம கவனிச்சோம்னா நம்முடைய உடலில் எனர்ஜி செயல்படுவதை கவனிக்கலாம். சில விஷயங்கள் நம்முடைய உடலை சுருக்கும், சில விஷயங்கள் விரிக்கும், பல்வேறு விதங்களில் செயல்படும். நம்ம ஒரு மலரை போல, ஒரு ஆக்டோபஸை போல, ஒரு இதயம் செயல்படுவதை போல நம்முடைய உடலில் இருக்கும் எனர்ஜியும் விரியும், சுருங்கும். இப்போ அதன் மூலமாக தான் நாம் இந்த உடலோட பிணைப்பு கொண்டிருக்கோம். அதை நம்மால் உணர முடியும். அதனால தான் வந்து நானே பிரக்ஞையினும் அறிவை கொண்டு அதை வெட்டி எறிந்து மகிழ்ச்சி கொள். இதை நம்மால் உணர முடியும். ஆனால் அந்த உணர்வதற்கு மனம் அமைதி அடையணும், உடல் அமைதியாக இருக்கணும். அது ரொம்ப நுட்பமான விஷயங்கள். நிறைய நம்ம குணமடைந்து எனர்ஜியை நம்மளால் நேரடியாக உணர முடிந்தால் அதை உணர முடியும். இப்போ அந்த இடத்துக்கு நம்ம போகிற வரைக்கும் இந்த அறிவு நம்மளுக்கு இருக்கட்டும். இது நான் சொல்லும்போதே உங்களுக்கு மனதுக்குள் சிலவற்றை ஏற்றுக்கொள்ள முடியும், சிலவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது இதை மறுக்கவும் முடியாது, இதெல்லாம் விவாதிக்கவும் முடியாது. உங்களுக்குள்ள இந்த புரிதல் இருக்கு. அதாவது கற்றுக்கொள்வதுங்கிறது வந்து புதுசாக எதையும் திணிப்பது கிடையாது. இந்த புரிதல் எல்லாம் நமக்குள்ள இருக்கு. நமக்குள்ள இருக்கும் அக இருளில் நம்முடைய உடலுக்குள் இருக்கு. ஒரு மலர் மலர்வதுன்னா எல்லா மலரும் ஒரே போலதான் மலருது. அது சரியான தருணம் வந்த உடனே சூரிய வெளிச்சம் எல்லாம் பட்டு அது மலருது. அதை போலதான் நாமும் நம்முடைய அகமும் எப்படி மலர்வதுன்னு யோசிச்சுட்டு இருக்க முடியாது. மொக்கு விடும்போதே, செடி வளரும் போதே, அந்த செடி சரியான பருவம் வந்த உடனே அது மொ மொக்க விடும். அப்புறம் வந்து தானாக மலர்ந்துடும். அது தெரியும், அதுக்குள்ளே இருக்கு அந்த அறிவு. அதை போல தான் நமக்குள்ளே எல்லாமே இந்த புரிதல்கள் உள்ளே இருக்கு. உங்களுக்கு புரிஞ்சுது அப்படிங்கும்போது அது கிளிக் ஆகுது, வேற ஒன்றுமே இல்லை.
இப்போ இந்த நானே பிரக்ஞைங்கிறத நம்மால் உணர முடியும். அந்த உணர்வை நாம உணரும் வரையில், அனுபவிக்கும் வரையில் அந்த அறிவு நம்மளுக்கு பயன்படும். அறிதல், புரிதல், உணர்தல். ஃபஸ்ட்டு அறிதல், இப்போ அறிதல் கட்டத்தில் இருக்கும். இப்போ அறிதலில் இருந்து மெல்ல புரிதலுக்கு செல்வோம். தொடர்ந்து நீங்கள் கேட்க கேட்க வெவ்வேறு பாடல்கள் வெவ்வேறு கோணங்களில் புரிய தொடங்கும். அப்புறமா பயிற்சிகளை கொண்டு உணர்தல், அதுதான் முக்கியமான விஷயம். அறிதலிலிருந்து புரிதல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது இயல்பாகவே நிகழும். நம்முடைய ஆழ்மனம் தனக்கு வேண்டியதை கிரகித்து கொள்ளும், புரிதல் தானாக நிகழும். அதே சமயம் புரிதலிருந்து உணர்தல் போகும்போது நம்முடைய சுய அறிவை, சுய நினைவை பயன்படுத்தணும். அப்போ பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். இப்போ இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். மெல்ல வந்து நீங்கள் இது கூட மற்ற தொடர்களையும் இணைத்து புரிந்து கொள்ள முடியும். இப்போ தவறு தம்மபதமும் இதற்கும் நீங்கள் சில தொடர்ச்சிகளை காண முடியும். அதே போல் தீர்க்கதரிசி, செயல்முறை ஞானம், இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று இணைந்தது தான். உங்களுக்கு எது சரியாக வருதோ அதை பாருங்கள். இது முழுக்க முழுக்க அறிவை மையமாக கொண்டது. ஃபஸ்ட்டு அறிவு மட்டும் போதும் உங்களுக்கு நன்றாக கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அஷ்டவக்ர கீதையை தொடர்ந்து கேளுங்க. இன்னும் வரும் பாடல்களில் இதையெல்லாம் வெவ்வேறு கோணங்களில் பார்க்கலாம். நன்றி.